நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் அருகே புயல் மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக முறிந்து விழுந்த உயரழுத்த மின்கம்பத்தை இடைவிடாமல் பெய்த மழையிலும் மின்வாரிய ஊழியர்கள் அதிகாரிகள் முன்னிலையில் சரி செய்யும் பணிகள் விரைவாக ஈடுபட்டனர். ஓட்டப்பிடாரம் துணை மின் நிலைய பகுதியில் இருந்து புதியம்புத்தூர் மின்சார விநியோகத்துக்குட்பட்ட கொம்பாடி, தளவாய்புரம் உள்ளிட்ட அப்பகுதிகளுக்கு செல்லும் உயரழுத்த மின்கம்பிகளின் மின்பாதைகளில் உள்ள 6 மின்கம்பங்கள் கடந்த 2 நாட்களாக பெய்த புயல் மற்றும் கனமழை மற்றும் சூறாவளி காற்று காரணமாக முறிந்தபடியும் சாய்ந்தும் கீழே விழுந்தன. இதனால் ஜம்புலிங்கபுரம், புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மின்சார விநியோகம் கிடைக்காமல் துண்டிக்கப்பட்டன. இதனையடுத்து சாய்ந்த மின்கம்பங்கள் சரி செய்யும் பணிகளில் புதியம்புத்தூர் மின் விநியோகத்துக்குட்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் உதவி பொறியாளர் சண்முகத்தாய் மற்றும் அலுவலர்கள் முன்னிலையில் ஈடுபட்டனர். இப்பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும் துண்டிக்கப்பட்ட கிராமங்களுக்கு உடனடியாக மின் விநியோகம் செய்வதற்கும் தடையில்லா மின்சாரம் கிடைப்பதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயரதிகாரிகள் உத்தரவிட்ட நிலையில் ஊழியர்களின் பற்றாக்குறை காரணமாக ஓட்டப்பிடாரம் பிரிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட இளநிலை பொறியாளர் மணிசேகர் தலைமையிலான ஆக்க முகவர்கள், மின்பாதை ஆய்வாளர்கள் மற்றும் பணியாளர்களை வரவழைத்து JCB உதவியுடன் மழை மற்றும் காற்றில் முறிந்து கீழே விழுந்து சேதமடைந்த மின்கம்பங்களை நடப்பட்டதுடன் உயரழுத்த மின்கம்பிகளை வாங்கிச் செல்லக்கூடிய கிராசாரங்கள் பொருத்தப்பட்டு உடனடியாக நடப்பட்டன. இதனையடுத்து மின் விநியோகம் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு மின்சாரம் கிடைத்தது. புயல் மழை நேரத்திலும் புதியம்புத்தூர் ஓட்டப்பிடாரம் பிரிவு அலுவலக அதிகாரிகள் மேற்பார்வையில் மின் பணியாளர்கள் துரிதமாக செயல்பட்டு மின்தடையை சரி செய்தது அப்பகுதி மக்கள் பாராட்டினர்.